Praise the Lord. நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு ப- பரிசுத்தவான் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது என்ன ஆசீர்வாதம் பெறுகிறாருன்னு சொல்லி பார்க்கலாமா? ஏசாயா வேற யாரும் இல்ல. ஏசாயா ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை பைபிள்ல வாசிக்கிற கவனிச்சு பாருங்க. பின்பு யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான், இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றேன். இன்னைக்கு நிறைய பேர் ஏசாயாவை போல அழைக்கப்படுறாங்க. ஆனா அந்த அழைப்புக்கு பாத்திரவானா நம்ம நடந்துக்க மாட்டேங்கிறோம், பயப்படுறோம். நம்முடைய பிள்ளைகளை ஒருவேளை ஆண்டவர் அழைச்சா கூட நம்ம பயந்துக்கிறோம். ஐயோ ஊழியக்காரனா வேண்டாம், அவன் வந்து வேலை செய்யட்டும் அப்படின்னு சொல்லி. நான் ஒண்ணு சொல்றேன், இதோ ஏசாயாவை அழைத்தது போல கர்த்தர் என்னையும் அழைத்தார். நான் பிறக்கறதுக்கு முன்னாடியே என்னுடைய அப்பாவும் அம்மாவும் வேண்டுதல் பண்ணாங்க, எனக்கு ஒரு ஆண் குழந்தை வேணும், அவனை சாமுவேல்னு பேர் வச்சு உங்க ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லி. ஆனா நான் வந்து டீனேஜ்லயும் வாலிப பிராயத்திலையும் ஊழியத்தை மதித்ததே கிடையாது. அதாவது இந்த பைபிளை கூட தூக்க வெக்கப்படுவேன், சபைக்குள்ளேயே போக மாட்டேன், எந்த போதகரையும் மதித்ததே கிடையாது. ஆனா ஒரு கட்டம் வந்தது, கர்த்தர் என்னுடைய வாழ்வில் இடைப்பட்டு என்னை தொட்டார், ரட்சித்தார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நான் வேலை செஞ்சுட்டு தான் இருந்தேன். அந்த வேலையில ஆண்டவர் சொன்னார், பிரத்யட்சமா பேசினாரு, உன் வேலையை ரிசைன் பண்ணு, நான் சொல்றதை செய் அப்படின்னு சொல்லி. சரி ஆண்டவரேன்னு சொல்லி உடனே நான் கேட்கல, என்னால முடியாது ஆண்டவரே, நான் வேலையை ரிசைன் பண்ணிட்டு ஊழியத்துக்கு நான் வர முடியாது, இதோ அடுத்த ஃபியூச்சர் நான் எப்படி ஆண்டவரே நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணாரு. இல்ல சாமுவேல், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன் கூட இருந்து உன்னை பலப்படுத்துவேன், நீ வந்து என்னை நம்பி வா, என் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிஞ்சு நடந்தீங்கன்னா நீ ஆசீர்வதிக்கப்படுவேன்னு சொல்லி அன்னைக்கு எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணினார். கிட்டத்தட்ட பனிரெண்டு வருடங்களுக்கு முன்பாக. இன்னைக்கு கர்த்தர் என்னை நடத்தி வருகிறார், போஷித்து வருகிறார். பிரியமான ஜனமே, இன்னைக்கு என்னை ஆசீர்வதித்து வருகிறார், இனிமேலும் என்னை ஆசீர்வதிப்பார். எனக்கும் எனக்குண்டான சகலத்தையும் அவரே பொறுப்படுத்திக் கொள்ளுகிறார். இன்னைக்கு நான் அவரையே தான் சார்ந்திருக்கிறேன். காணிக்கைக்காக எந்த வீட்டையும் யாரையும் நான் பார்த்தது கிடையாது. கர்த்தர் சொல்லாம எதையும் நான் பேசினதோ எங்கேயும் போனதும் கிடையாது. இது ஆண்டவருக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், கர்த்தர் உங்களை அழைச்சாரானால் தைரியமா வாங்க. ஏசாயாவை போல நாம் செய்ய வேண்டிய காரியம் நிறைய இருக்கு. ஏன்னா இன்னைக்கு நிறைய கிராமப்புறங்களுக்கு போறேன். இந்த கிராமப்புறங்கள்ல படிப்பறிவு இல்லாத ஜனங்க இருக்கிறாங்க, பாட்டு கூட பாட முடியாம தெரியாம இருக்கிறாங்க, பைபிளே த- வாசிக்க அறியாம இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஜனங்களுக்கு யார் போதிப்பா? டிவி கிடையாது, ஒரு ரேடியோ கிடையாது, ஒரு மொபைல் போன் கிடையாது. அப்படிப்பட்ட ஜனங்க மத்தியிலையும் கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்ற யார் இருக்கிறா? நம்ம தான். உங்களை அழைத்தாரானால் தைரியமா வாங்க. என்னை ஆசீர்வதித்தவர், ஏசாயா ஆசீர்வதித்தவர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். இந்த வீடியோ தொடர்ச்சி பாருங்க, எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you.